கர்த்தர் சொல்றாரு, தைரியமா நீ கடந்து வா, ஸ்டாண்ட் ஸ்டில். அந்த தண்ணி ஓடுது, அங்க போய் நில்லுன்றார். அது போய் நிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் பாருங்க. அவ்வளோ வேகமா போகுது, மலை மேல இருந்து வேற வருது, அப்படியே அவ்வளோ வேகமா வருது. வரும்பொழுது இவங்க போய் கால் வைக்கிறாங்க, வச்சா மேல இருந்து வர தண்ணி கீழ இருந்து மேல போய் ஒரு குவியலா நிக்குது. வழக்கத்துக்கு மாறான விதத்திலே அற்புதங்களை செய்கிற இந்த தேவனை நான் உனக்கு சொல்றேன், இந்த தேவன் மாறாதவர். தாழ்விடத்துல இருந்தா பள்ளத்தை நோக்கி தண்ணி வரா மாதிரி பிரச்சனையை நோக்கி நம்ம கீழே இருக்கும்போது நிறைய பிரச்சனை ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பின்னாடி நம்மளை வந்து தாக்குது. எழுந்திருக்க முடியுமா? நிற்க முடியுமா? இல்லை அந்த பிரச்சனையோட சேர்ந்து நான் மடிந்து போய் விடுவேனா என்று நீங்கள் ஒருவேளை கலங்கினால் நான் சொல்லுகிறேன், இந்த தேவன் பொய் பேச மனுஷன் அல்ல, மனம் மாற மாந்தன் அல்ல. கண்டிப்பாய் உன் எதிராளி முன்பாகவே உனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் கண் காண நன்மை செய்ய இந்த தேவன் உண்மையுள்ள ஒரு தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆக நாம் செய்ய வேண்டியதை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஏழிலே, நாம் காணப்படுகிறதை அல்ல, நாம் தரிசித்து நடவாமல். சரி, அது என்னன்னு சொல்றேன் பாருங்க. இந்த மாதிரி ரொம்ப தூய தமிழ்ல பேசினா சில நேரத்துல அந்த அர்த்தம், அந்த பொருள் தெரியாம போயிடுது. நம்ம நிறைய பிரச்சனையை பார்க்கிறோம், குடும்பத்துல சில சூழ்நிலையை பார்க்கிறோம். அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடக்கக்கூடாது. இல்லை, நான் கண்ணால பார்த்தேன், எங்க வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்குது, அதனால தான் நான் மனசு கஷ்டமா இருக்கிறேன், எனக்கு பயமா இருக்குது, நிம்மதி இல்லை, அப்படி நீ நடக்கக்கூடாது. நீங்க இதை பார்த்துட்டு அதுக்கேற்ற பிரகாரம் உங்க மனசை இணைச்சு அதுக்கு ஒத்த விதத்துல வாழ்றதை விட்டுட்டு நீங்க விசுவாசித்து நடக்கணும். அப்ப விசுவாசித்து நடக்கணும்னா கண்ணில் பார்க்கறத வச்சு நடக்கக்கூடாது. விசுவாசம்னா நம்புறோம் இல்ல, அந்த நம்பிக்கை ஒரு உறுதி மட்டும் இல்லைங்க, கண்ணில் பார்க்கா காட்டி கூட அதை குறித்து ஒரு நிச்சயத்தை கொடுக்குது. அப்ப வேதம் சொல்லுது, பார்க்கறத வச்சு நீ அதுக்கு ஒத்த விதமா வாழாம நான் சொன்ன வார்த்தையை இருதயத்துல விசுவாசித்து நீ நட. வியாதியை நீ பார்த்திருக்கலாம், ஆனா விசுவாசம் நட. ஆண்டவரே நீ சொன்னீர் நான் சுகமானேன்னு சொல்லி உன் பலவீனத்துல உன் காலை எடுத்து வை. நீ பலவீனமா இருக்கும் போதே நீ பலவானாய் மாறு. அநேகருடைய வியாதி அவர்களை ஜெயித்ததன் காரணம் என்றால் அவர்கள் பயம். பிரியமான நான் சொல்லுகிறேன், நம்ம மருந்து சாப்பிடுறோம், ஆனா சுகம் கொடுக்கிறவர் கர்த்தர். ஐயா நான் மருந்தே சாப்பிடுறது இல்லை, நல்லது. நான் யாரையும் நீ மருந்து சாப்பிடு சாப்பிடாதுன்னு சொல்ல, நான் சொல்றதெல்லாம் விசுவாசி விசுவாசி விசுவாசி, தேவனை விசுவாசி.
Even if you take medicine, I tell you the health and healing come from God. சுகமும் ஆரோக்கியமும் கர்த்தர்கிட்ட இருந்து வருது. விதைய விதைக்கிறோம், தண்ணீர் பாய்ச்சுறோம், விளைய செய்யறது கர்த்தர். அதே போல உனக்கு சுகம் கொடுக்கிறவர் கர்த்தர். இப்ப நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கு? வியாதியின் நேரத்துல, பிரச்சனை நேரத்துல, கஷ்டத்தின் நேரத்துல, துன்பத்தின் நேரத்துல கண்ணில் பார்த்துட்டு பார்க்க வேண்டியதை பார்த்து நம்புறது இல்லைங்க நம்பிக்கை. பார்க்க பார்த்த பிறகு நம்பணும்னு அவசியம் இல்லை. ஆனா தோமா சொல்றாரு, இயேசுநாதர் உயிரா எழுந்து சீஷர்கள் மத்தியில் வர்றா. அப்ப தோமா இல்லை. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் அவரை தொட்டு பார்க்கணும், அந்த காயத்துல என் விரலை வச்சு நான் பார்ப்பேன், அப்பதான் நம்புவேன். அப்போ கர்த்தர் வந்து இந்த தடவை மோச தோமா இருக்கும்போது அங்க வரார். பூட்டின அறக்கதவுல வந்துடுறார். வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாகன்னு சொல்றாரு. தோமா அப்படியே நிற்கிறார். வந்து சொல்றாரு, உன் விரலை என் காயத்திலே போட்டு பார். உடனே சொல்றான், ஆண்டவரே அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சொல்றாரு, கண்டு விசுவாசிக்கிறேன்னு விட காணாமல் விசுவாசிக்கிறவன் ஆசீர்வாதமானவன். அப்ப இங்க வேதம் சொல்கிறது, நீ தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நட. எல்லாம் சொல்லும், தரிசித்து நடவாமல் விசுவாசத்திலே நடப்பேன். திரும்ப சொல்லுங்க. சரி, விசுவாசத்துல நடக்கிறதுனா விசுவாசிக்கிறது மட்டுமல்ல, விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் படிங்க பார்க்கலாம்.
விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி.
விசுவாசித்தேன் ஆகையால், பாருங்க, இதெல்லாம் நானா என் சொந்தமா சொல்றதுல பைபிள்ல இருக்கிறத நான் எடுத்து காட்டுறேன். சில பேர் சொல்லுவாங்க, ஆமா நான் கூட தான் விசுவாசிக்கிறேன். சரி, என்ன பேசுற? விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் செத்துருவேன்னு பேசுறியா? விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு கர்த்தர் என்னை கைவிட்டார்னு சொல்றியா? விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ பதட்டமா இருக்குன்னு சொல்றியா? ஆனா விசுவாசித்தால் அதற்கு ஒத்த வார்த்தைகளை நம்ம பேசுவோம். என்ன நடந்தாலும், என் பக்கத்தில் ஆயிரம் பேர், என் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது சொல்லியிருக்கார். தண்ணீரை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரள்வதில்லை, அக்கினி ஊடாய் நடந்தாலும் நீ வேகாதிருப்பாய் சொன்னவர் நீர். ஆகவே என் உதவி உங்ககிட்ட இருந்து வரும் ஆண்டவரே. என் கால் தள்ளாடாது, என்னை காக்கிற தேவநீர் உறங்கவில்லையே, ஆகவே நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறீர், எனக்கு குறைவே இல்லை. பெற்ற தாய் கூட என்னை மறக்கலாம், ஆனாலும் நீர் என்னை மறக்காதவர். இப்படி நீங்க பேசணும்.